அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் படுகொலைகளை நிறுத்துமாறும் உணவை உடனடியாக அங்கிருக்கும் மக்களுக்கு கொண்டு சென்று சேர்க்க வேண்டும், அதற்கான தடைகளை விலக்குமாறு உலக நாடுகள் அனைத்தும் கோரிக்கை விடுத்து வந்தாலும் கூட இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைகள் அமெரிக்க ஆதரவுடன் அங்கு மிகப்பெரிய அளவில் நடைபெற்று கொண்டிருக்கின்றமை மிகப்பெரிய ஒரு சிக்கலான விடயமாக மாறியிருக்கின்றது. இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக உலகின் முக்கிய நாடுகளின் தலைநகரங்களில் எல்லாம் மிகப்பெரிய அளவிலான போராட்டம் வெடித்திருக்கின்றது. அதுவும் ஆஸ்திரேலியாவில் லட்சக்கணக்கான மக்கள் ஒன்றிணைந்து இஸ்ரேலுக்கு எதிராக இன்று மிகப்பெரிய போராட்டத்தை செய்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் உணவை தேடி செல்லக்கூடிய மக்கள், உதவிக்காக பசித்த வயிறோடு சென்று வரிசையில் நிற்கக்கூடிய மக்கள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தொடர்ச்சியாக துப்பாக்கிச் சூடுகளை நடத்தி அந்த மக்களை கொன்று குவித்து வருகின்றார்கள். இது குறித்து பலரும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஐநா பேசுகின்றது, மனித உரிமை அமைப்புகள் பேசுகின்றன, ஐரோப்பிய ஒன்றியம் என பலரும் பேசிக் கொண்டிருந்தாலும் கூட இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு கடினமான அல்லது ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் இல்லாத காரணத்தினாலோ என்னவோ இன்றைய நாளிலும் உணவுக்காக சென்ற மக்கள், உணவை பெறுவதற்காக வரிசையில் நின்ற மக்கள் இருபத்தி இரண்டு பாலஸ்தீனர்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினால் ஈவிரக்கமில்லாமல் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலுடைய குண்டுவீச்சுக்கள் ஏனைய தாக்குதல்களினால் ஏறக்குறைய நாற்பத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் அறுபத்தி ஆறு பாலஸ்தீனர்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கொன்று குவித்திருக்கின்றது என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து ஹமாஸ் இயக்கம் என்று ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். காசாவில் நடைபெறக்கூடிய விடயங்கள் இன்று உலகம் முழுவதும் பார்த்து கொண்டிருக்கின்றது. ஏனெனில் தற்போது டிஜிட்டல் யுகத்தில் இருக்கின்றோம். ஒரு சிறிய கைத்தொலைபேசி இருந்தாலே முழுமையாக அங்கு என்ன நடைபெறுகின்றது என்பதை உலகம் முழுவதற்கும் கொண்டு சென்று சேர்க்க முடியும். காசாவில் இருக்கக்கூடிய குழந்தைகளின் நிலை, மக்களுடைய நிலை, அவர்களுடைய பசித்த வயிற்றோடு எலும்பும் தோலுமாக இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகள், புகைப்படங்கள் ஒன்று இரண்டல்ல நூற்றுக்கணக்கானவை வெளியாகி கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில்தான் அதிலும் உதவி தேடக்கூடிய மையங்களில் ஆயிரக்கணக்கானவர்களை இஸ்ரேல் படைகள் சுட்டுக் கொன்று விட்டார்கள். ஆனால் அமெரிக்காவுடைய சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் வருகை தந்தது மட்டுமல்ல, அந்த திட்டங்கள் அனைத்தும் சரியான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றன என அதுக்கு புகழாரம் சூட்டியிருக்கின்றார். அதாவது உணவை பெறுவதற்காக வந்தவர்களை ஆக்கிரமிப்பு படைகள் சுட்டு கொலை செய்கின்றார்கள். அதற்கு இவர்கள் பாராட்டு தெரிவித்திருக்கின்றார்கள். ஸ்டீவ் விட்காஃப் ட்ரம்பினுடைய சிறப்பு தூதுவருடைய வருகையின் பின்னர் இந்த அறிக்கை விடப்பட்டது. குறிப்பாக அங்கு நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டோம், ஸ்டீவ் விட்காஃப் ஒரு மனிதநேயம் படைத்த ஒரு இதயம் உள்ள மனிதனாக இருந்தால் அங்கு சென்று பார்க்கும் பொழுதே அங்கு நிலைமை என்னவென்று புரிந்திருக்கும். ஆயிரக்கணக்கான மக்கள் பல கிலோமீட்டர்கள் நடந்து வெறுங்காலுடன் வந்திருக்கக்கூடிய மக்களின் தோற்றத்தை பார்க்கும் பொழுதே அங்கு எவ்வளவு பெரிய ஒரு பேரழிவு இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொண்டிருக்க முடியும். எனவே விட்காஃப் காசாவுக்கு வந்து சென்றதன் பின்னர் மனம் மாறி உண்மை நிலவரங்களை அமெரிக்காவுக்கு எடுத்து செல்லலாம் என்று எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் ட்ரம்புக்கு மட்டுமல்ல, ட்ரம்பினுடைய தூதுவர்களுக்கு கூட துளி மனசாட்சியும் இல்லை போலும், அவரெல்லாம் சரியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்று காசாவுக்கு சென்று வந்த பின்னர் எந்த விதமான ஒரு மனசாட்சி உறுத்தலுமின்றி அந்த விட்காஃப் என்பவன் அந்த தூதர் கூறியிருக்கின்றார். இதுக்கு ஹமாஸ் இயக்கம் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். பொதுமக்களின் கருத்தை தவறாக வழிநடத்துவதற்கும் ஐக்கிய நாடுகள் சபை உலக மனித உரிமை அமைப்புகளின் கருத்துக்களை கொச்சைப்படுத்துவதற்கும் நோக்கமாக கொண்ட ஒரு மெருகூட்டப்பட்ட திட்டமிடப்பட்ட நாடக நிகழ்ச்சி நிரலை அன்றி இது வேறு எதுவும் கிடையாது. விட்காஃப் காசாவுக்கு சென்றது, உதவி மையங்களை பார்வையிட்டது, பின்னர் அவையெல்லாம் சரியான முறையில் நடக்கின்றது என இஸ்ரேலுக்கு புகழாரம் சூட்டியது அனைத்துமே ஒரு திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரல். ஏனெனில் அமெரிக்காவை தவிர ஐரோப்பிய நாடுகளிலேயே பல நாடுகள் இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக, மக்களின் படுகொலைகளுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதிலும் France, Spain, Scotland, Canada, Australia போன்ற பல நாடுகளில் மிகப்பெரிய அளவில் அந்த நாட்டினுடைய தலைவர்கள் அங்கு படுகொலைகளை நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கைகளை விடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இதை திசை திருப்புவதற்கும் அல்லது மடைமாற்றம் செய்வதற்கும் குறிப்பாக காசாவில் இனப்படுகொலை நடைபெறவில்லை என்பதைப் போலவும் அங்கு உதவிப் பொருட்கள் சரியாக சென்று கொண்டிருக்கின்றன, பசி பட்டினி கிடையாது என்பது போன்ற தோற்றத்தை உருவாக்குவதுதான் இவர்களுடைய நோக்கம் என்பதை திட்ட தெளிவாக காட்டியிருந்தது. இது தொடர்பில் நாங்களும் பேசியிருந்தோம். இன்று ஹமாஸ் இயக்கம் தெளிவாக இந்த விடயத்தை உலகத்திற்கு சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல் அவர்கள் இன்னொரு விடயத்தையும் மிக திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். ஹமாஸ் இயக்கத்தினர் ஆயுதங்களை கீழே போட வேண்டும், அவர்கள் ஆயுதங்கள் களையப்பட்ட பின்னரே குறிப்பாக பாலஸ்தீன தனிநாட்டை நாங்கள் உருவாக்க முடியும் என்ற ரீதியில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் பேசியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு முறையான பதிலை ஹமாஸ் இயக்கம் சொல்லியிருக்கின்றது. ஆக்கிரமிப்பு எங்களுடைய பிரதேசங்களில் இருக்கும் வரை, ஜெருசலேமை தலைநகராக கொண்ட முழு இறையாண்மை கொண்ட பாலஸ்தீன நாடு உருவாகும் வரை ஹமாஸ் இயக்கம் ஆயுதங்களை கீழே போடாது, நிராயுத பாணியாக மாற்றமடையாது, சரணடையவும் மாட்டாது என்பதை ஹமாஸ் திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். எனவே நாங்கள் நாட்டை உருவாக்குகின்றோம், அதன் பின்னர் அதன் அதற்கு முன்பாக நீங்கள் ஹமாஸ் இயக்கத்தினர் ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு சரணடைய வேண்டும் அல்லது தப்பிச் செல்ல வேண்டும், நிராயுத பாணியாக்க வேண்டும் என்று ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் அவர்களுடைய பாலஸ்தீன தாயகத்துக்கு ஆதரவை தெரிவித்திருக்கக்கூடிய நாடுகளும் கூட அந்த ஒரு நிபந்தனையை முன்வைத்த சூழ்நிலையில் ஹமாஸ் தெளிவாக சொல்லி இருக்கின்றார்கள். ஏனெனில் இந்த உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் பாலஸ்தீனத்தை உருவாக்கப் போகின்றோம், தனிநாட்டை உருவாக்கப் போகின்றோம், பாலஸ்தீனத்தை முழுமையான ஒரு தேசமாக அங்கீகரிக்கப் போகின்றோம் என தெரிவித்து ஹமாஸினுடைய ஆயுதங்களை களைந்து ஆயுதமற்றவர்களாக அவர்கள் மாறிய பின்னர் அனைவரையும் அழித்துவிட்டு பின்னர் பாலஸ்தீன நாட்டையும் அவர்கள் உருவாக்குவார்கள் என்பதற்கு என்ன ஒரு பிடிமானம் இருக்கின்றது, என்ன உறுதிப்பாடு இருக்கின்றது? ஏனெனில் இந்த ஐரோப்பிய யூனியன், அமெரிக்கா மேற்குலக நாடுகளினுடைய திட்டங்களை, அவர்களுடைய செயற்பாடுகளை நாங்கள் பல நாடுகளில் பார்வையிட்டிருந்தோம். ஆப்கானிஸ்தான் முதல் ஈராக் வரை, லிபியா வரை, சிரியா வரை அவர்கள் இவற்றையெல்லாம் தங்களுடைய ஒரு பரிசோதனை களமாக பயன்படுத்துகின்றார்களே ஒழிய தங்களுடைய ராயதந்திர அரசியல் களமாக பயன்படுத்துகின்றார்களே தவிர அந்த மக்கள் மீது மனிதாபிமானமாக சிந்திக்கக்கூடிய மேற்கத்திய நாடுகளை இதுவரை பார்க்கவில்லை. இந்த நிலையில் ஹமாஸ் இயக்கம் இதை புரிந்து கொண்டு விட்டார்கள். நீங்கள் தனி இறையாண்மை கொண்ட பாலஸ்தீன தேசத்தை உருவாக்குங்கள், ஜெருசலேமை அல்குட்ஸை தலைநகரமாக மாற்றுங்கள், நாங்கள் ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு நிராயுதபாணியாக மாறிவிடுகின்றோம், அதுவரை ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போட்டு சரணடைவது என்ற பேச்சுக்கிடமில்லை என்பதை தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். ஏனெனில் இந்த மேற்குலக நாடுகள் பல ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களை இவ்வாறு ஏமாற்றி அவர்களுடைய ஆயுத போராட்டங்களை நீர்த்து போக செய்திருந்தார்கள், அல்லது அந்த போராடும் மக்களை ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு நிராயுதபாணிகளாக மாற்றியிருந்தார்கள் என்பதை பல உலக நாடுகளினுடைய சரித்திரத்தில் பார்வையிட்டிருந்தோம். இம்முறை ஹமாஸ் அதை தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே ஹமாஸ் இயக்கம் நாடு உருவாக்கப்படும் வரை ஆயுதங்களை கீழே போட மாட்டார்கள். ஸ்டேலினுடைய அமெரிக்காவினுடைய கோரிக்கைகளைப் போல அவர்கள் சரணடைய போவதும் இல்லை, இறுதி வரை இந்த மக்களுக்காக போராடுவோம் என்று அறிவித்து விட்டார்கள். அடுத்து பணைய கைதிகளின் உடைய நிலை குறித்து ஹமாஸ் இயக்கம் ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருந்தார்கள். அதனுடைய மூன்றாவது வீடியோ பதிவும் இன்றைய தினம் வெளியிடப்பட்டு விட்டது. மிகவும் எலும்பும் தோலான காட்சிகளுடன் பசித்த வயிற்றுடன் அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய பணைய கைதிகள் எங்களுடைய நிலைமை குறித்து நெதன்யாகுவும் இஸ்ரேலும் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஒரு உருக்கமான வீடியோவை பதிவு செய்திருந்தார்கள். ஏனெனில் காசாவில் இருக்கும் மக்களுக்கே அங்கு உணவு கிடைக்காத போது காசாவுக்குள் தான் பணைய கைதிகளும் சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு உணவு கிடைப்பது மிக பெரும் சிரமமான விடயமாக மாறி இருக்கின்றது. அங்கு பாலஸ்தீன மக்களுக்கு என்ன நிலைமை இருக்கின்றதோ அதே போன்றதொரு நிலைமைதான் அங்கே இருக்கக்கூடிய பணைய கைதிகளுக்கும் இருக்கின்றது என்ற சூழ்நிலையில் இந்த வீடியோ பதிவுகள் வெளியாகிய பின்னர் மக்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு கொந்தளித்து ஒரு ஆர்ப்பாட்டம், டெல்லவி முழுவதும் ஒரு மிகப்பெரிய போராட்டம் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எவியாதர் டேவிட் மற்றும் ரோம் பிரான்சிஸ் போன்ற இஸ்ரேலிய கைதிகளின் உடைய வீடியோ பதிவுகளின் பின்னர் மிகப்பெரிய அளவில் அங்கு போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். நெதன்யாகு என்பவன் தன்னுடைய பிரதமர் பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக எங்கள் பிள்ளைகளை பலியிட பார்க்கின்றான் என்று மக்கள் மிகப்பெரிய அளவில் கோஷங்களை எழுப்பி வருகின்றார்கள். எனவே இந்த போராட்டங்கள் எவ்வளவு தூரம் தீவிரமடையப் போகின்றது, வீரியமடையப் போகின்றது, எத்தனை மக்கள் இன்னும் இந்த இனப்படுகொலை அரசை வீழ்த்துவதற்கு ஒன்று திரளப் போகின்றார்கள் என்பதை வைத்து அந்த போராட்டத்தினுடைய முடிவுகள், விளைவுகளை பார்க்க முடியும். அல்லாதுவிட்டால் இந்த போராட்டங்களையும் அவர்கள் வழக்கமான போராட்டங்கள் போன்று இஸ்ரேலினுடைய நெதன்யாகு அரசு அடக்கிவிடும் என்பது ஒரு துயரமான விடயம். இருந்தபோதிலும் இம்முறை போராட்டத்தில் கலந்து கொண்ட மக்களின் எண்ணிக்கை தொடர்ச்சியாக அதிகரித்து வருவதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்குள்ளே இவ்வாறான ஒரு போராட்டம் உடனடியாக கமாசுடன் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மேற்கொண்டு பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று நடைபெறும் சம நேரத்தில் ஆஸ்திரேலியாவில் இன்று ஒரு தலைநகரில் மிகப்பெரிய போராட்டம். லட்சக்கணக்கான மக்கள், இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் மிக கடுமையான பனி, குளிர், மழை என்பவற்றை பொருட்படுத்தாமல் பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய படுகொலைகள் நிறுத்தப்பட வேண்டும், பாலஸ்தீனத்திலே நடக்கக்கூடிய அத்தனை கொலைகளும் நிறுத்தப்பட வேண்டும், அங்கே இருக்கக்கூடிய இனப்படுகொலைக்கு எதிராக இந்த உலகம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த வீடியோ பதிவை பார்த்தால் தெரியும், லட்சக்கணக்கான மக்கள் ஒன்றிணைந்து தங்கள் எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் ஜெர்மனியினுடைய தலைநகர் பெர்லினாக இருக்கலாம், பிரான்சினுடைய தலைநகர் பாரிஸாக இருக்கலாம், அயர்லாந்து, டென்மார்க் என உலகின் பல்வேறுபட்ட நாடுகளினுடைய தலைநகரங்கள் முழுவதும் ஐரோப்பிய அரசாங்கங்களின் செயலற்ற தன்மை மூலம் இவர்கள் போர்க்குற்றத்திற்கு உடந்தையாக இருக்கின்றார்கள் என தெரிவித்து மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. இத்தாலியில் கூட இந்த ஆர்ப்பாட்டம் அரசாங்கம் மௌனமாக இருப்பதனூடாக மறைமுகமாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயற்படுகின்றது. உங்கள் பாசாங்குத்தனத்தை நிறுத்துங்கள். உக்ரைன் ரஷ்யா விவகாரத்தில் ஒரு நிலைப்பாடு, இஸ்ரேல் பலஸ்தீன் விவகாரத்தில் வேறு நிலைப்பாடுன்னு இரட்டை வேடங்களை போட வேண்டாம் என தெரிவித்து மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் வெடித்திருக்கின்றது. இந்த போராட்டங்களை பார்க்கின்ற பொழுது ஒன்றே நினைவுக்கு வருகின்றது. அதை சொல்லாமல் விடலாம் என்று எண்ணிக்கொண்டாலும் சில விடயங்களை எங்களை அறியாமல் சொல்ல வேண்டியிருக்கின்றது. எங்கோ இருக்கக்கூடிய ஐரோப்பிய தேசங்களிலும் தென்னாப்பிரிக்கா, பிரேசில், சிலி போன்ற வட அமெரிக்க நாடுகளிலெல்லாம் போராட்டங்கள் வெடித்திருக்கின்றது. ஆனால் இந்த அரபுலக நாடுகளில் இருக்கக்கூடிய அதிகளவான இஸ்லாமிய மக்கள் வாழக்கூடிய நாடுகளில் அங்கு அரபிக்களின் அரசாங்கங்களும் அந்த நாடுகளும் அமைதியாக இருக்கின்றார்கள். வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதுதான் ஒரு மிகப்பெரிய கவலையான ஒரு விடயமாக மாறி இருக்கின்றது. ஆனால் ஐரோப்பா அரசாங்கங்கள் இந்த இனப்படுகொலை ஆதரித்து மறைமுகமாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக நின்றாலும் அங்கு லட்சக்கணக்கான மக்கள் வீதிகளில் இறங்கி பாலஸ்தீனத்திற்காக குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த போராட்டங்கள் என்ன மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றது என்பதை அடுத்து வரும் நாட்களில் பார்க்கலாம். அடுத்து ஸ்கட்லாந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் முதல் அமைச்சர் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார் என்று, பாலஸ்தீனத்தில் நடைபெறுவது ஒரு அப்பட்டமான இனப்படுகொலை, ஜெனோசைட். இதை வெளியே கூறுவதற்கு இவர்கள் ஏன் இந்த ஐரோப்பிய தலைவர்கள் தயங்குகின்றார்கள்? நெஞ்சுரம் இல்லாத தலைவர்கள். அதாவது இது இனப்படுகொலை என்று தெரிந்தும் அதை இனப்படுகொலை என்று சொல்ல முடியாமல் அங்கு மக்கள் கொல்லப்படுகின்றார்கள், பசியோடு இருக்கின்றார்கள், மக்களுக்கு உணவு வேண்டும் என்று சொல்லி மறைமுகமாக சொல்லக்கூடிய ஒரு கோழைத்தனமான தலைவர்கள் தான் காணப்படுகின்றார்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இவர்களுக்கு ஒரு நெஞ்சுரம் கிடையாதா? இது இனப்படுகொலை தான், இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கின்றது. பாலஸ்தீனம் முழுவதும் இனப்படுகொலை நடப்பதை நாங்கள் மறுக்கவே முடியாது, இது நிறுத்தப்பட வேண்டும் என்று ஸ்காட்லாந்தினுடைய முதல் அமைச்சர் சிவின்னி அவர்கள் குறிப்பிட்டிருப்பதுடன் இந்த உலகம் செயற்பட வேண்டிய நேரம் இதுவென்று ஒரு அழைப்பை விடுத்திருக்கின்றார். அடுத்து தெற்கு காசா பகுதியில் அல்கசாம் படைகள் ஒரு மிகப்பெரிய அளவிலான கன்னிவெடி தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். கான்யூனிஸின் பாட் அல் ஷாமின் என்ற பகுதியில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் சென்று கொண்டிருந்த வாகனங்களை இலக்கு வைத்து நடத்திய தாக்குதலில் ஒரு துருப்புக்காவி வாகனம் வெடித்து சிதறி இருக்கின்றது. மூன்று தாக்குதல்கள் வந்து கன்னிவெடி தாக்குதலில் சிதறிய போது அல்ஜாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் ஏவுகணைகள் மூலமும் டிராக்கெட் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அந்த துருப்புக்காவி முற்றாக சிதறடிக்கப்பட்டதில் அதில் பயணம் செய்த இஸ்ரேல் இராணுவ படைகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. எனவே இஸ்ரேல் இராணுவத்தினரின் தொடர்ச்சியான இழப்புகளாக இது பதிவாக இருக்கின்றன. அது மட்டுமல்ல, நேற்று நடைபெற்ற கான்யூனிஸ் பகுதிக்கு அருகே வடக்கு காசாவில் நடைபெற்ற ஒரு தாக்குதலில் அல்கசாமின் ஸ்னைப்பர் போராளிகள் நடத்திய தாக்குதலில் நான்கு இஸ்ரேலிய படைகள் கொல்லப்பட்டதாகவும் அதில் ஒரு உயர்மட்ட இஸ்ரேலிய இராணுவ தளபதி ஒருவரையும் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக தாங்கள் கொன்றிருப்பதை அல்கசாம் என்று வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவில் தெளிவாக வீடியோ பதிவுடன் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்கக்கூடாது என்ற அமெரிக்காவின் கோரிக்கையை இந்தியா நிராகரித்து விட்டார்கள். சீனா ஏற்கனவே முதலில் நிராகரித்திருந்தார்கள். தற்போது இந்தியா சற்று தடுமாறி இருந்தாலும் பின்னர் ஒரு உறுதியான அறிவிப்பு, நாங்கள் ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதை நிறுத்த முடியாது, ஏனெனில் எங்களுடைய எண்ணெய் தேவை என்பது மிகவும் முக்கியமானது என்று அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு அறிவிப்பை தெளிவுபடுத்தியிருந்தார்கள். அது மட்டுமல்ல, அமெரிக்காவிடம் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்கள் வழங்குவதற்காக ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தம் இந்திய அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சர்களுக்கிடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று அதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகும் நிலையில் இந்தியா அறிவித்திருக்கின்றது, உங்களுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை வாங்குவதற்கு எங்களுக்கு ஆர்வம் இல்லை. பல கோடி டாலர் ஒப்பந்தத்தை இந்தியா நிராகரித்திருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக அவர் நண்பன் என்று சொல்லிக்கொண்டே முதுகில் குத்தக்கூடிய ஒரு நபர் தான் ட்ரம்ப்.
அவருடைய வெளிப்படையான செயற்பாடுகளை பார்க்கின்ற பொழுது அது கோமாளி கோமாளித்தனமாக இருந்தாலும் அதில் பல கொடூரமான நடவடிக்கைகளையும் ட்ரம்ப் செய்து கொண்டிருக்கின்றார் என்பதுதான் பலர் புரியாத விடயம். இந்தியாவுக்கு எதிராகவும் அதே போன்ற ஒரு நிலைப்பாடு தான். நண்பர்கள் நண்பர்கள் என்று சொல்லியே அவர்களின் பொருளாதாரத்தை தரைமட்டமாக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை. காலம் கடந்தாவது இந்தியா அதை உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்கள் எங்களுக்கு வேண்டாம் என்று அறிவித்த பின்னர் ரஷ்யா சுகோய் ஃபிஃப்டி செவன் விமானங்கள், அதாவது ஐந்தாவது தலைமுறை போர் விமானங்களை கழிவு விலையில், அதாவது மிகவும் ஒரு நல்ல ஒரு முறையில் விலையில் உங்களுக்கு விற்பனை செய்வதற்கு ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே ரஷ்யாவினுடைய சுகோய் ஃபிஃப்டி செவன் விமானங்களை வாங்குவதற்கு ஒருவேளை ரஷ்யாவும் இந்தியாவும் ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டால் அது மேலும் இந்தியா அமெரிக்க உறவில் விரிசல்களை ஏற்படுத்தலாம் என நம்பப்படுகின்றது. அடுத்து ரஷ்யாவின் மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை மீது உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் மிகப்பெரிய அளவில் அந்த எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை பற்றி எரிந்திருக்கின்றது. உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஐந்து பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ரஷ்ய இராணுவத்திற்கு மிகப்பெரிய அளவில் பெட்ரோலிய பொருட்களை கச்சா எண்ணெயை விநியோகம் செய்யக்கூடிய இந்த முக்கிய எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை மீது நடத்தப்பட்ட தாக்குதல், மாஸ்கோவில் நூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் நடத்தப்பட்ட தாக்குதல் காரணமாக ரியாஷான் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் முற்றாக தீயிலிருந்து நாசமாக இருப்பதாகவும் இதனால் பல கோடி டாலர்கள் இழப்பு ரஷ்யாவுக்கு ஏற்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அதேபோல் ரஷ்யாவும் உக்ரைன் மீதான தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். பல்வேறுபட்ட உக்ரைனின் உட்கட்டுமானங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக ட்ரோன் தாக்குதல்கள், ஏவுகணை தாக்குதல்கள், வான்வழி தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் ரஷ்ய உக்ரைன் போர்க்களமும் மிக மோசமான ஒரு போர்க்களமாக தற்போது மாறியிருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Akilam அகிலம் மீடியா சேனல்களுடன் இணைந்திருங்கள். தொடர்ந்தும் எங்களுடைய செய்தி இணைப்புகளை பார்வையிட Akilam மீடியா டீம் என்ற வாட்ஸ்அப் சேனலிலும் Akilam மீடியா ஃப்ரெண்ட்ஸ் என்ற வாட்ஸ்அப் குழுமத்திலும் இணைந்திருக்குமாறு உங்களை கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.